எல்லாருக்கும் வணக்கம். உங்க குழந்தை ஏன் ஒரு உண்மையான பழத்தை விட ஒரு மிட்டாயை ரொம்ப விரும்பி சாப்பிடுதுன்னு பவுதார் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த காலத்துல குழந்தைகளின் உணவு பழக்கங்கள் ஏன் இவ்ளோ தலைகீழா மாறி இருக்கு? இத நம்மால சரி செய்ய முடியுமா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்துல நம்ம ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகளின் சுவை மொட்டுகளை எப்படி மீட்டெடுக்கலாம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாத்தீங்களா இந்த கேள்விய? நாம இன்னைக்கு சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய சவாலோட ஆணி வேரே இதுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. இது சும்மா குழந்தைக்கு இது பிடிக்கும் அது பிடிக்காதுங்கிற விஷயம் கிடையாது. இது நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியத்தையும் உணவோட அவங்களுக்கு இருக்க போற உறவையும் தீர்மானிக்க போற ஒரு பெரிய மாற்றத்தோட முதல் அறிகுறி. இதுக்கான பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமானது. இப்ப நீங்க பாக்குறது தான் பிரச்சனையோட மைய புள்ளி. இதுக்கு பேரு சுவை ஆக்கிரமிப்பு, அதாவது ஃபிளேவர் ஹைஜாக்கிங். பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல இருக்கிற அந்த செயற்கையான ரொம்ப தீவிரமான சுவைகள் இருக்குல்ல, அது குழந்தைங்களின் சுவை மொட்டுகளை அப்படியே ஹைஜாக் பண்ணிடுது. இதனால என்ன ஆகுதுன்னா, இயற்கையான பழங்கள்ல இருக்கிற அந்த மென்மையான இயல்பான சுவை அவங்க மூளைக்கு ஒரு மாதிரி சப்புன்னு தெரிய ஆரம்பிக்குது. சரி, இந்த நிலைமைக்கு நாம எப்படி வந்தோம்? இது ஒன்னும் நேற்று இன்னைக்கு நடந்த விஷயம் இல்லைங்க. கடந்த 50 வருஷத்துல நம்ம வாழ்க்கை முறையில ஏற்பட்ட மாற்றங்கள் நமக்கே தெரியாம உணவோட நமக்கு இருந்த ஆழமான தொடர்பை அறுத்துடுச்சு. சோ நம்மளோட முதல் பகுதி, நாம் தொடர்பை இழந்த இடம். வாங்க, அது எங்க எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்மளோட இயற்கையான உணவு பழக்க வழக்கங்களோட ஒரு தொகுப்புக்கு பேரு தான் ஹேபிட்டோம். அது ஏன் சரிஞ்சதுன்னா அதுக்கு 3 முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னு, நாம ஏற்கனவே பார்த்த அந்த சுவை ஆக்கிரமிப்பு. ரெண்டாவது, டிவி பார்த்துட்டே இல்ல ஃபோன் நோண்டிட்டே சாப்பிட்றது. இதனால வயிறு நிறைஞ்ச உணர்வே மூளைக்கு சரியா போய் சேர்றதில்ல. மூணாவது, ரொம்ப முக்கியமானது, சாப்பாடு எங்கிருந்து வருதுன்னே தெரியாம வளர்றது. கேரட்னா சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கிற ஒரு ஆரஞ்சு கலர் பொருள், அவ்வளவுதான். அது மண்ணுக்கு கீழே விளையுதுங்கிற விஷயமே பல குழந்தைங்களுக்கு தெரியறதில்ல. சரி, இந்த மாதிரி உணவுல இருந்து நாம தூரமா போனதால என்னென்ன பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம்? பெத்தவங்களா நாம ஒவ்வொரு நாளும் நம்ம குழந்தைங்க விஷயத்துல சந்திக்கிற 5 முக்கியமான கஷ்டங்களை பத்தி இப்ப விரிவாக பார்க்கலாம். நம்மளோட ரெண்டாவது பகுதி, 5 நவீன வழிப்புள்ளிகள்.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இதுல சிலது ரொம்ப பரிச்சயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நியோபோபியானா புதுசா ஒரு காய்கறியை பார்த்தாலே ஐயோ வேணாம்னா அலறது. அதிக சுவை வாசல் தளம்னா எதுக்கு எடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை, இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும்னு கேட்கறது. பதார்த்த வெறுப்புனா வழவழன்னு இருக்கு, மொறுமொறுன்னு இருக்குன்னு சொல்லி சாப்பாட்டை ஒதுக்குறது. அடுத்து தாகம் எடுத்தா கூட பசிக்குதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிறது. கடைசியா கலர்ஃபுல்லா காய்கறி பழங்கள்லாம் வேணாம், பிரெட்டு, பாஸ்தா, நக்கெட்ஸ் மாதிரி வெள்ளை பிரவுன் கலர்ல இருக்கிறத மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது. இது எல்லாமே அந்த டிஸ்கனெக்டோட அறிகுறிகள் தான்.
ஐயோ, இவ்ளோ பிரச்சனை இருக்கான்னு கவலையா இருக்கா? ஆனா கவலைப்படாதீங்க. நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு அறிவியல் பூர்வமான ஒரு தீர்வு இருக்கு. நம்ம மூணாவது பகுதி, உணர்வுசார் கல்வியோட அறிவியல். இது எப்படி நம்ம குழந்தைகளின் மூளையை ரீட்ரெயின் பண்ணி நல்ல உணவை விரும்ப வைக்குதுன்னு பார்க்கலாம். நம்மள பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், சாப்பாடு வயித்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஜீரணம் ஆரம்பிக்குதுன்னு. ஆனா உண்மை அது இல்ல. ஜீரணமே நம்ம மூளையில தான் ஆரம்பிக்குது. ஆமாங்க, ஒரு சாப்பாட்டை பார்க்கும்போதும் அதோட வாசனையை நுகரும் போதுமே நம்ம உடல் ஜீரணத்துக்கு தயாராக ஆரம்பிச்சிடுது. இந்த மூளை செயல்பாடு சரியா நடந்தாதான் ஜீரணமும் சரியா நடக்கும்.
இதுதாங்க ரொம்பவே நம்பிக்கையான ஒரு விஷயம். சுவைங்கிறது ஒரு நிரந்தரமான விஷயம் கிடையாது. அத மாத்த முடியும். நம்ம மூளைக்கு தன்னைத்தானே மாத்தி அமைச்சுக்கிற ஒரு அற்புதமான சக்தி இருக்கு. அதனால முறையா பயிற்சி கொடுத்தா சர்க்கரைய மட்டுமே விரும்புற ஒரு குழந்தைய கூட கசப்பு, புளிப்புன்னு எல்லா சுவைகளையும் ரசிக்க வைக்க நம்மால முடியும்.
ஒரு நல்ல கல்யாண சாப்பாடு சாப்பிட்டதும் ஒரு மாதிரி மனசும் வயிறும் நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அது ஏன் வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பேர்லாம் குறிப்பிட்ட உணர்வுசார் திருப்தி. பலவிதமான சுவைகள், பலவிதமான டெக்ஸ்சர்ஸ் இதெல்லாம் சேரும்போது தான் நம்ம மூளை போதும், திருப்தியா இருக்குன்னு சொல்லும். ஆனா ஒரே மாதிரி சுவையுள்ள சிப்ஸ், பிஸ்கட் சாப்பிடும்போது அந்த திருப்தியே கிடைக்காது. அதனால தான் நாம இன்னும் இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம்.
சரி, இதெல்லாம் மாத்தலாம். ஆனா அதுக்கு ஏன் இவ்ளோ அவசரப்படணும்? நிதானமா பண்ணலாமேன்னு தோணுதா? இல்ல, நாம ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்துல இருக்கோம். நம்மளோட நாலாவது பகுதிக்குள்ள போலாம். இது ஏன் இவ்ளோ அவசரமானது? இந்த டைம் லைனை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 1970கள்ல வீட்டு சாப்பாடு தான் ராஜா. அப்புறம் 90கள்ல ப்ராசஸ்டு ஃபுட்டு வர ஆரம்பிச்சது. 2010கள்ல அதுவே நம்மள ஆள ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு நாம நிக்கிற இடத்துல உண்மையான உணவோட தொடர்பை திரும்பவும் உருவாக்குறது ஒரு கட்டாயமா மாறிடுச்சு. பாருங்க, எவ்வளவு வேகமான ஒரு சரிவு இது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி. குழந்தை பருவம்ங்கிறது ஒரு அஸ்திவாரம் மாதிரி. அப்போ நாம பதிக்கிற சுவை முத்திரை தான் அவங்களோட வாழ்நாள் முழுக்க இருக்க போகுது. அதனால அந்த அஸ்திவாரத்தை நாம ரொம்ப சரியா போடலாம்.
இப்ப நாம இத சரி பண்ணலன்னா பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். சர்க்கரை நோய், உடற்பருமன் மாதிரியான நோய்கள் ஒரு சுனாமி மாதிரி குழந்தைங்கள தாக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க குடல் ஆரோக்கியம் சரியில்லைன்னா அது நேரடியா அவங்க மனநலத்தை, கவனத்தை, ஏன் படிப்புல கூட பாதிக்கும். அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடுறதுக்கான வாய்ப்பு இதுதான். இதை நாம தவற விடவே கூடாது. சரி, இவ்ளோ தூரம் பேசிட்டோம். கடைசியா இந்த முழு விஷயத்தையும் நம்ம எப்படி பார்க்கணும்? நம்மளோட அஞ்சாவது கடைசி பகுதி, உணவு ஒரு வாழ்க்கை திறன். இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, உணவை பத்தின கல்விய ஒரு சப்ஜெக்டா பார்க்காம ஒரு அத்தியாவசியமான வாழ்க்கை திறனா மாத்துறது தான். இந்த வரியை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. உணர்வுசார் கல்விங்கிறது ஒரு பாடம் இல்ல, அது ஒரு வாழ்க்கை திறன். ஆமாங்க, நம்ம குழந்தைகளுக்கு ஒரு உணவோட சுவை, மனம், அது எப்படி இருக்குன்னு தொட்டு பார்க்க கத்துக் கொடுக்கறது அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கூட வர்ற ஒரு பெரிய சொத்தை கொடுக்கற மாதிரி. இது ஏதோ ஹோம்ஒர்க் மாதிரி செய்யற விஷயம் கிடையாது.
இப்போ இந்த இறுதி கேள்வி உங்க ஒவ்வொருத்தருக்கும் தான். நம்ம அடுத்த தலைமுறை, நம்ம குழந்தைங்க உண்மையான உணவோட சுவையை ரசிச்சு ஆரோக்கியமா வாழணும். அதுக்கு இந்த விளக்கத்துல இருந்து கத்துக்கிட்டதை வச்சு இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.